Karthigai Deepam பதினாறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரேவதி எடுத்த அதிரடி முடிவு, ஷாக்கான கார்த்திக். பரமேஸ்வரி பாட்டியின் மனவருத்தத்தை அறிந்து அவரை ஆறுதல் கூற கார்த்திக் செல்கிறான். அப்போது அவனது மனதில் ரேவதிக்கு ஏதோ கெட்ட விஷயம் நடக்கப் போவதாக ஒரு அச்சம் உருவாகிறது. உடனே ரேவதியை சந்திக்க அவர் வீட்டிற்கு செல்கிறான். அங்கு ரேவதி விஷம் அருந்திய நிலையில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். உடனடியாக அவளை ஹாஸ்பிடலுக்கு அழைத்துச் சென்று அட்மிட் செய்கிறான். இவ்வாறு நேற்றைய கார்த்திகை தீபம் எபிசோட் முடிவடைந்தது. கார்த்திகை தீபம் தொடரில் கார்த்திக்கை ஜெயிலில் இருந்து வெளியே எடுக்க வேண்டும் என்று ரேவதி சாமுண்டீஸ்வரியிடம் கோபத்துடன் வலியுறுத்துகிறார். சந்திரகலா சாமுண்டீஸ்வரியை தூண்டிவிட கார்த்திக் ரேவதி இருவரையும் பிரிக்க ஒரு திட்டத்தை முன்வைக்கிறாள். அதனை ஏற்றுக்கொண்ட சாமுண்டீஸ்வரி இருவரையும் பிரிக்க முடிவு செய்கிறார். இதற்காக கார்த்திக்கை ஜெயிலில் இருந்து வெளியே எடுப்பதாக சாமுண்டீஸ்வரி உறுதியளிக்கிறார். அந்த சூழ்நிலையில் கார்த்திக்கை பிரிய வேண்டிய கட்டாயத்தில் ரேவதி சம்மதம் தெரிவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து பஞ்சாயத்தில் காசு வெட்டி கார்த்திக் ரேவதியை பிரிக்க சாமுண்டீஸ்வரி முடிவெடுக்கிறார். பஞ்சாயத்தில் என் அம்மாவின் முடிவுதான் என் முடிவு என்று ரேவதி கூற கார்த்திக் ரேவதி இருவரும் பிரிக்கப்படுகிறார்கள். இந்த நிகழ்வால் பரமேஸ்வரி பாட்டி கடும் மனவருத்தத்தில் ஆழ்கிறார். இந்த செய்தியை கேட்ட சந்திரகலா உச்சகட்ட மகிழ்ச்சியில் மூழ்குகிறாள். மறுபக்கம் கார்த்திக்கை பிரிந்த சோகத்தில் ரேவதி என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறாள். இவ்வாறாக நேற்றைய எபிசோட் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து கார்த்திக்கை பிரிந்த வேதனையை தாங்க முடியாமல் ரேவதி கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறார். ரேவதி தவறான முடிவு எடுப்பாரா? அவரை கார்த்திக் காப்பாற்றுவானா என்பவை இன்றைய எபிசோடின் முக்கிய கேள்விகளாக அமைந்துள்ளன. கார்த்திகை தீபம் இன்று பஞ்சாயத்தில் பேசி காசு வெட்டி கார்த்திக் ரேவதியை பிரித்ததாக சாமுண்டீஸ்வரி கூற அதை கேட்ட சந்திரகலா மகிழ்ச்சி அடைகிறாள். கார்த்திக் சாமுண்டீஸ்வரி வீட்டை விட்டு சென்றதை நினைத்து நினைத்து சந்திரகலா சந்தோஷத்தில் திளைக்கிறாள். மற்றொரு பக்கம் கார்த்திக்கை பிரிந்த துயரத்தில் ரேவதி கண்ணீர் சிந்தி தவிக்கிறார். அவரால் அந்த பிரிவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கிடையில் கார்த்திக் ரேவதி பிரிந்ததால் பரமேஸ்வரி பாட்டி மனவருத்தத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவரை தேற்ற கார்த்திக் வருகிறான். ரேவதி மனப்பூர்வமாக இதை செய்திருக்க மாட்டாள். என்னை ஜெயிலில் இருந்து வெளியே எடுக்கவே இப்படி செய்திருப்பாள். என்ன நடந்தாலும் ரேவதிதான் என் மனைவி. அதை யாராலும் மாற்ற முடியாது என்று கூறி பரமேஸ்வரி பாட்டிக்கு ஆறுதல் சொல்கிறான். ஆனால் அவன் மனதில் ஏதோ தவறு நடக்கப் போவதாக ஒரு அச்சம் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ரேவதிக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம் அவனை வாட்டுகிறது. அதே நேரத்தில் மறுபக்கம் ரேவதி விஷம் குடிப்பது என்ற தவறான முடிவை எடுக்கிறார். ரேவதி விஷம் குடிக்க இங்கு கார்த்திகிற்கு ஏதோ மோசமானது நடக்கப் போவதாக உணர்வு வருகிறது. உடனே அவன் ரேவதியை சந்திக்க சாமுண்டீஸ்வரி வீட்டிற்கு செல்கிறான். அங்கு ரேவதியை பார்த்தவுடன் அவன் அதிர்ச்சி அடைகிறான். ரேவதி விஷம் குடித்து உயிருக்கு போராடிய நிலையில் மயக்கம் அடைந்து கிடக்கிறார். ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்று எண்ணித்தான் கார்த்திக் முன்பே ரேவதிக்கு போன் செய்தான். ஆனால் விஷம் குடித்ததால் ரேவதி போனை எடுக்க முடியவில்லை.
போன் எடுக்காததால் நேரடியாக வீட்டிற்கு வந்த கார்த்திக் ரேவதியை மயக்க நிலையில் பார்த்ததும் உடனடியாக அவளை ஹாஸ்பிடலுக்கு அழைத்துச் செல்கிறான். இவ்வாறாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. கார்த்திக்கின் மனம் உணர்த்தியது போலவே ரேவதிக்கு ஆபத்து வந்துவிட்டது. அந்த ஆபத்திலிருந்து ரேவதியை கார்த்திக் எப்படி காப்பாற்றப் போகிறான் என்பதனை அடுத்தடுத்த எபிசோட்களில் பார்க்கலாம்.